Welcome to Amudha's kitchen. வாங்க மோதி Laddu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கடலைப்பருப்பை இந்த கப்பால் 1.5 கப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி திரும்பவும் அதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா கழுவிட்டு பண்ணும்போது தான் இந்த லட்டோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த Laddu அந்த கடலைப்பருப்பில் இருக்கிற ஸ்டார்ச்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி விட்டு நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து இந்த ரெசிபியை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு பாருங்கள் எப்படி ஊறி இருக்குது. நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் கடலைப்பருப்பை. இப்போ இதை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை பண்ணிட்டேன். இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை. இப்போ இதை மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாடியில் கொட்டி கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க. இப்போ அரைச்சிட்டேன் பருப்பு. இதை இதில் அரைச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு இந்த மாதிரி லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து பொரித்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கலாம். வாங்க, இல்லாமல் சும்மா சின்ன சின்னதாக இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா திரும்பவும் இதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட தான் போகிறோம். அதனால் இதுக்கு சேப்லாம் தேவையில்லை. சும்மா அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வந்தால் போதும். அப்புறம் கருகுச்சுன்னா பூந்தி வந்து Laddu வந்து அப்படியே கருகுன வாடை மாதிரி வரும். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும்.
இந்த கலர் வரும்போது எடுத்துடணும். இது மாதிரி எல்லா பூந்தியும் போட்டு இந்த மாதிரி உருண்டையை போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். சூட்டோட போட்டு அரைக்கக்கூடாது. நான் இப்போ எல்லா பூந்தியும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இது இப்போ நல்லா சூடாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு தூள் பண்ணிக்கணும். நல்லா தூள் பண்ணிக்கிட்டு அப்புறம் பண்ணலாம். இப்போ ஆறாமல் போட்டு அரைச்சோம்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாடியில் போட்டு கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதையும் அரைச்சி கொண்டு வரேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா எப்படி பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து Boondhi Laddu உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ வந்து ஒரு பாவு காய்ச்சிக்கலாம். நான் இந்த கப்பால் தான் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். 1.5 கப்பு. 1.5 கப்புக்கு நான் 1.5 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக மெஷர்மெண்ட் படி செஞ்சிங்கன்னா இந்த Laddu சூப்பராக வரும். நான் 1.5 கப்பு எடுத்தேன். திரும்ப ஒரு அரை கப்பு போட்டு 1.5 கப்பு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து அரை கப்பு இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சர்க்கரை கரையிட்டோம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா நுர வந்து சீக்கிரம் வந்து இதாகிடும். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா எல்லாமே பொங்கி வருதா? இப்போ இதில் கம்பி பதம் பார்த்துக்கலாம். சரிதான், ஒரு கம்பி பதம் வருதா? இதான் இதோட பதம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைனா இது தவிர்த்துடலாம். இது ஒன்றும் வந்து அவசியம் இல்லை. நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு அப்படி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவிக்கிங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பூந்தி, அதை இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் எல்லாம் பண்ணணும்.
பாருங்கள், இப்போ இதில் நல்லா எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. இப்போ நெய் சூடாச்சு. இதில் கொஞ்சம் முந்திரியும் இதுவும் சேர்த்துக்குங்க. நல்லா அது வறுபடட்டும். நல்லா இப்போ இது வறுபட்டுருச்சு. இப்போ இதை இதில் கொட்டிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கை கொஞ்சம் சூட்டோடு இருக்கும்போது நம்ம பிடிச்சிக்கலாம். இது நல்லா இதாகட்டும். இன்னும் சூடு குறையில, கொஞ்சம் சூடாக கொஞ்சம் இலம் சூடாக இருக்கும்போது நம்ம Laddu பிடிக்க ஆரம்பிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இதாகட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை Laddu பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பூந்தி பொரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கவலைலாம் படாதீங்க. இந்த மாதிரி கடலைப்பருப்பை வேக வச்சு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து கடையில் பேக்கரியில் நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டாகவே இருக்கும். செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு.
கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக பண்ணுங்கள். இது வந்து பிகினர்ஸ் கூட சூப்பராக கற்றுக்கலாம். ஈஸியான ஒரு ரெசிபி தான். ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காதீங்க, ஈஸியாக கற்றுக்கலாம். கம்மியாகாது. இது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். இந்த லட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட உடையாமல் எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளார நல்லாயிருக்கா? சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.